கடலூர் அருகே உச்சிமேடு நாணமேடு சாலையை சீரமைக்க கோரி அந்த பகுதி பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடலூர் அருகே நாணமேடு, சுப உப்பலவாடி கிராமங்கள் உள்ளன. இங்கு சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது கரையில் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் தண்ணீர் புகுந்து உச்சிமேடு நாணமேடு பகுதியில் உள்ள விளை நிலங்களுக்குள் புகுந்த வெள்ளம் விவசாயிகள் சாகுபடி செய்திருந்த பயிர்களை அடித்துச் சென்றது. இதனால் விளை நிலங்கள் அனைத்தும் மண்மேடாக காணப்பட்டது. அப்போது சாலையும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இந்த சாலையை சீரமைக்க கோரி பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்தவித பணிகளும் மேற்கொள்ளவில்லை. இந்த சாலையை பயன்படுத்தும் நாணமேடு, சுபா உப்பலவாடி பகுதியை சுற்றியுள்ள 10ற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கடந்த 2 ஆண்டுகளாக கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இந்த சாலையை சீரமைக்க கோரி மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பல முறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி உச்சிமேடு நாணமேடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதன் பின்னர் போலீசார் அங்கு சென்று அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக சாலை மறியல் போராட்டமும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் கூறிச் சென்றனர்.
இதை செஞ்சு தரலைன்னா அடுத்தபடி தேர்தல் புறக்கணிப்பு செய்வோம். நாங்க தேர்தல் புறக்கணிப்பு ஒட்டுமொத்தமா செய்வோம். இதை செஞ்சு தரலைன்னா தேர்தல் புறக்கணிப்பு.
எம்பி தேர்தலை நாங்க புறக்கணிப்போம். இருக்கிற ரேஷன் கார்டை தூக்கி கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைப்போம். கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒப்படைப்போம். எங்களுக்கு ரேஷன் கார்டு வேணாம், எங்களுக்கு எதுவுமே வேணாம். ரோடு எங்களுக்கு வேணும். முத முத எங்களுக்கு ரோடு போடுங்க. அதுக்கப்புறம் எத்தனை கலெக்டர் ஆஃபீஸ் எத்தனை பெட்டிஷன் கொடுக்குறது, பெட்டிஷனுக்கு பதில் இல்லை. ஏன்னா எங்களை பார்த்தா ஒண்ணுமே இல்லையா அந்த கிராமம் நாங்க.
அத்திப்பட்டி கிராமம் மாரி இந்த ஊரை ஒதுக்கி.
எங்க கிராமத்துல எவ்வளவு பேர் வாழறாங்க? ஒரே ஒரு திருமணம் பண்ணு புதுசா.